பொதுவாகவே வந்து பாருங்க, கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிர பகவான் lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுகாதிபன் லாபாதிபன் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றான். அது எப்படி அப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீட்டுல சிம்மத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் பதினாலாம் தேதி இந்த சூரியனோட இணையறாரு. இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். கூட இந்த புத்த ஆதித்ய யோகம் இருக்கும். இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படின்றது கடகராசி அன்பர்களோட ஒரு சொல்வாக்கு அப்படின்றது அதிகமாகும், சிந்தனை திறன் அப்படின்றது மேம்படும். என்னோட புத்திசாலித்தனம், என்னோட சொல்னோட ஆற்றல்னால, என்னோட பேச்சினோட ஆற்றல்னால நான் நிறைய விஷயத்த சாதிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து மூணாம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருப்பாரு. இவர் ஏறக்குறைய வந்து சுக்கிரனோடவே கொஞ்ச நாள் பெரும்பாலான நாட்கள் பே கூடவே டிராவல் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். கன்னி செவ்வாய். அப்ப இந்த தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றதும் ஒரு பிளஸ். எப்படி அப்படி எல்லாமே நடக்குங்க. அப்ப இந்த கடகராசியில இது சுக்கிர பெயர்ச்சி தான். இந்த கடகராசியில சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் சொல்றோம். இந்த கடகராசியில சுக்கிரன் திக்பலம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்றது கடகத்துக்கு ஒரு பெரிய பிளஸ். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே பிளஸ் அப்படின்னாலும் கடகத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகிறாரு. கடகத்துல திக்பலம் பெற்று உட்கார்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் கடகத்திலே தான் இருக்கார். அதாவது உங்களோட சுயஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா நம்மளோட சுயஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்றா அப்படின் போது நிறைய பிளஸ் இருக்குங்க. என்னென்ன பிளஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிர பகவான் lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுகாதிபன் லாபாதிபன் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றான். அது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம சுயஸ்தானத்துல வந்து கடகத்துல உட்காரும் போது நிறைய கடகராசி அன்பர்கள் என் சுயம் குறித்து நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா. எனக்கு இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆ ஒரு விஷயத்த நான் சொல்றேன். உடனே எல்லாரும் இந்த விஷயத்த சொல்லாதீங்க, வேற சொல்லுங்க, எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லவே இல்லை, நான் கடகம் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. என் சுயஸ்தானம். இப்போ உதாரணத்துக்கு நான் கடகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்னை குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு. நான் ரொம்ப அழகா இருக்கணும். கடகம் அழகா தான் இருப்பாங்க, பிளசண்டா இருக்கணும். ஒரு வசீகரம்ன்றது இயற்கையாகவே கடகத்துக்கு இருக்கும், ஓகேங்களா. அதையும் மீறி ஏன்னா வந்து சந்திரன் தானே ராசி அதிபன், அதனால இதெல்லாம் இருக்கும். அதையும் மீறி ரொம்ப லவ்வபிளாக இருப்பாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, இமோஷ்னலி ஒரு டிபெண்ட் கடகம். இது எல்லாத்தையும் மீறி வந்து பாருங்க, எனக்கு நான் ரொம்ப நீட்டாக இருக்கணும், எனக்கு நான் என்னை அலங்காரம் பண்ணிக்கணும், நான் வந்து என்னை வந்து நீட்டாக என்னை பிரதிபலிச்சுக்கணும், ஐப்ரோ த்ரெட் பண்ணிக்கணும், நல்ல வெஸ்டர்னைஸ்ட் ஆகணும், நிறைய நகை நிறைய வந்து பாருங்க, நிறைய நகை வாங்கணும், இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கணும், இப்படி எத்தனையோ பட்டு புடவை வாங்கணும், இப்படி நிறைய விஷயம் என்னை குறித்து எனக்கு ஆசை இருக்குது அப்படின்னா அதில் பலது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு.
சுயஸ்தானத்துல சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல உங்களை வந்து ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப பிளசண்டா உங்களை வந்து மாத்துறதுக்கு அவர் ட்ரை பண்ணுவார், மாத்திடுவாரு அப்படின்னு அர்த்தம். நம்ம மாத்துறதுக்கு மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்றோம், மாத்துறதுக்கு நம்மள முயற்சி பண்றோம் அப்படின்னா அது தோல்வி வரும்ல. ஆனா சுக்கிரன் முயற்சி பண்றான், சுக்கிரன் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு போது அது தோல்வியெல்லாம் உறாது, கவலைப்பட வேண்டாம். இது ஒரு பெரிய பிளஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னோட மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுதான் எக்ஸ்ட்ராடினரி பிளஸ். எப்பயுமே நம்மளுக்கு ஹாப்பினஸ், குதூகலம், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஒரு வீட்டில் சுக்கிரனோட காரகத்துவம் இருக்கு அப்படின்னா இது எல்லாமே இயற்கையாகவே இருக்கும். சுக்கிரனோட காரகத்துவம் இல்லை அப்படின்னா இது எதுவுமே இருக்காது. புரியுதுங்களா? இதை பற்றி நான் மேஷம் வீடியோலேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதனால இதை பற்றி நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். அப்போ இந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து சுயஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கா அப்படின்போது ஹாப்பினஸ் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கிடச்சிடுங்க. சந்தோஷம் இருந்தால் அதை விட ஒரு பெரிய சொத்து சுகம் ஏது, அது இருக்கும். அதுக்கப்புறம் வேற பிளானட்ரி பொசிஷன் என்னென்ன சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, அதே மாதிரி நம்மளுக்கு செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம், ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் அப்படின்னும் போதே நம்ம செய்யக்கூடிய தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், லாபம் அப்படின்றது ஆப்வியஸ்லி அதிகமாகும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது ஆப்வியஸ்லி அதிகமாகும். இதெல்லாம் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ப்ளஸ். வேற பிளானட்ரி பொசிஷன் நம்ம அப்படி பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது ஆல்ரெடி இருக்காரு, சிம்மத்தில் கேது, சூரியன் தன் சொந்த வீட்டில் சிம்மத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பதினாலாம் தேதி இந்த சூரியனோட இணையறாரு. இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். கூட இந்த புத்த ஆதித்ய யோகம் இருக்கும். இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படின்றது கடகராசி அன்பர்களோட ஒரு சொல்வாக்கு அப்படின்றது அதிகமாகும், சிந்தனை திறன் அப்படின்றது மேம்படும். என்னோட புத்திசாலித்தனம், என்னோட சொல்னோட ஆற்றல்னால, என்னோட பேச்சினோட ஆற்றல்னால நான் நிறைய விஷயத்த சாதிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். அதாவது அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு ரெண்டாவது பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருப்பாரு. இவர் ஏறக்குறைய வந்து சுக்கிரனோடவே கொஞ்ச நாள் பெரும்பாலான நாட்கள் பே கூடவே டிராவல் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். கன்னி செவ்வாய். அப்ப இந்த தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றதும் ஒரு பிளஸ். எப்படி அப்படின்னா என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தம்பி தங்கச்சி கிட்ட பெருசா வந்து சண்டை, பிரச்சனை, வம்பு தும்பு வேண்டாம், அவ்வளவுதான். பிரச்சனை வரா மாதிரி இருக்குன்னா அதை கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சைலண்ட் ஆயிருங்க, அவ்வளவுதான், சிம்பிள். நீங்க பிரச்சனை பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. இருந்தாலும் அவங்க ரொம்ப பிரச்சனைக்கு வராங்க அப்படின்னாலும் அந்த இடத்த விட்டு வந்துருங்க. இந்த ஒரு லைட் மைனஸ் தான், பெருசா கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல எட்டாம் பாவம் ராகு, அஷ்டமத்து ராகு. அஷ்டமத்து ராகு பத்தி நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அஷ்டமத்து ராகுனோட பிளஸ் என்ன? திடீர் தன பிராப்தி நிறைய கடகத்துக்கு ஏற்படும். நம்ம ஒரு இனம் புரியாத குழப்பம் வரலாம், ஆனா நம்மளுக்கு வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திடீர் தன பிராப்தியும் வரும். இந்த நெகட்டிவிட்டியை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் நிறைய வராது. குருனோட பார்வை ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கு, அது ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒன்பதாம் பாவம் பாக்கிய சனி. பாக்கிய சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, உண்மைதான். பாக்கிய சனி நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப பாக்கிய சனி நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறார். இப்ப பாக்கிய சனி lord of seven and eight, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மங்கல்யஸ்தானம், துஷ்தானம், அஷ்டமஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். இப்ப கடகராசி அன்பர்களுக்கு என்னுடைய ஸ்பௌஸ், அதாவது என்னோட பார்ட்னர்ஸை குறித்து நிறைய நிறைவேறாத ஆசைகள் இருக்கு. என் கணவன் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்கணும்னு ஆசைப்படுறேன். என் கணவன் ஏதோ ஒரு விதத்துல எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் கணவர் என்ன நம்ம சாப்பிடுமா அப்படின்னு ஒரு நாளாவது கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி என் கணவர் சார்ந்து அதே மாதிரி பாருங்க, நான் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் செய்கிறேன், பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் நடத்திட்டு வரேன். அதில் என்னோட பார்ட்னர் சார்ந்து எனக்கு நிறைய எண்ணங்கள் இருக்குது. அதனால என்னையா நம்ம என்ன பேச்சு கொடுத்தாலும் புடி கொடுக்காம பேசுகிறான், கொஞ்சமாவது ஒரு டீசெண்டாக ஒரு பார்ட்னர்னு ஒரு சக பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச மாட்டேங்கிறான், யோசிக்க மாட்டேன்றான், ஒர்க்கில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன்றான். இப்படி என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் குறித்து நிறைய நிறைவேறாத ஆசைகள் இருக்குது அப்படின்னு சாலிடாக சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அதில் ஒரு சில ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். இதுவும் ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் எதுவுமே இல்லையா? இருக்கு. மூணாம் பாவத்தில் இருக்க செவ்வாய் மைனஸ், தம்பி தங்கச்சிகளோட வாக்குவாதம், சொத்து பிரச்சனை லைட்டாக வரலாம். அதில் நீங்கள் ஓவர் கம் பண்ணிடலாம், அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு விரைய குருவா இருக்காரு பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தில் குரு விரைய குருவா இருக்காருன்னு போது கடகராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷத்துல ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெரும்பாலான இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க நல்ல வந்து காசு செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புறது, பிள்ளைக்கு நல்ல வரன் பார்த்து திருமணம் பண்றது, இப்படி எல்லாமே நடக்குங்க. அப்ப இந்த கடகராசியில இது சுக்கிர பயிற்சி தான். இந்த கடகராசியில சுக்கிர பயிற்சி பலன்கள் தான் சொல்றோம். இந்த கடகராசியில சுக்கிரன் திக்பலம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்றது கடகத்துக்கு ஒரு பெரிய பிளஸ். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே பிளஸ் அப்படின்னாலும் கடகத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, லாபாதிபனா இருக்கவன் சுகாதிபனா இருக்கவன் இப்ப சுயஸ்தானத்துல நல்ல திக்பலம் பெற்று உட்கார்றா. இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சுக்கிர பயிற்சி கடகத்துக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப கடகம் என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். இருக்கிற நல்ல நேரத்தை எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி, எப்பயுமேங்க நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்மளோட ஹார்ட் ஒர்க் அப்படின்றத விட்டுறவே கூடாது. அம்மா எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம என்ன பண்ணுவோம்? முப்பது நாள்ல இருபத்தி ஒம்போது நாள் வந்து பாருங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு அரை நாள் ரெஸ்ட் எடுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நல்ல நேரத்தை இன்னும் கொஞ்சம் நல்ல நேரமா மாத்திக்கிறதுக்கான வழி அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பாத்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட். இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்துல இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை நாங்க பார்க்கணும். எங்க சுய ஜாதகத்துல இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்க உங்க பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்க எப்பயுமே சொல்றீங்க கோச்சார பலன் ஐம்பது சதவீதம்மா, சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நான் சொல்ற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்ற பிளானட்ஸ்ல ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க.
பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.